Hello friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் ரெண்டு ரோலில் ஸ்டார் பேஸ்கெட் போட்டிருந்தோம். அந்த கூடைக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டார் கூடைக்கு பார்த்தீங்கன்னா நான் முறுக்கு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். இந்த கூடை எப்படி போடுறதுன்ற வீடியோவும் ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட் வீடியோவே அந்த வீடியோ தான் போட்டிருப்பேன். இந்த கைப்பிடி பாருங்கள், நல்லா நீளமாகவே போட்டிருக்கேன். ஸ்ட்ராங்காகவும் இருக்கும் உங்களுக்கு. நமக்கு வந்து உள் வயர் மட்டும் வச்சுட்டு ரன்னிங் வயர் வச்சு தான் இந்த பின்ன போகிறோம் இந்த கைப்பிடி. இப்போ எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் க நடு சென்டரில் வந்து நம்ம அளந்துக்கணும். இந்த கூடைக்கு எப்படி அளக்கணும் அப்படின்னா, இந்த எல்லோ கலரில் நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் கீழே நாலு பூ தள்ளி நம்ம வந்து ஒரு ஒயர் வந்து சொருகி வச்சுக்கோங்க அடையாளத்துக்காக. நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நீங்கள் லெஃப்ட் லெஃப்ட் சைட்லேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம், ரைட் சைட்லேருந்தும் ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட measurement லாம் பார்க்கலாம். ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க, ரன்னிங் ஒயர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஸ்கேலில் நாலே கால் அடி எடுத்துக்கோங்க. இது வந்து இன்னர் ஒயர், உள் ஒயர் வந்து நம்ம அளக்குறோம். நாலே கால் அடியில் மூணு ஒயர் எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு சுற்றி வந்ததுக்கப்புறமா ஒரு கால் அடி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆறு கிட்ட கொண்டு போனீங்க அப்படின்னா அரை அடி ஆகிடும். அதனால் கால் அடி எடுத்துக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவு எடுத்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இருக்கும். நாலே கால் அடியில் மூணு ஒயர் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஒயர் கட் பண்ணிவிட்டு சேம் அதே ஒயரை வச்சு நம்ம மூணு ஒயரையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இந்த கைப்பிடி பார்த்திங்கன்னா ரன்னிங் ஒயர் வச்சு தான் போட போகிறோம். அதனால் உள் ஒயர் மட்டும் கட் பண்ணால் போதும். உள் ஒயர் பார்த்திங்கன்னா எந்த கலர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் கலர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. உங்கள்கிட்ட போட்டுட்டு மிச்சம் ஒயர் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நாலு பூ தள்ளி கீழே வந்து நீங்கள் உள் ஒயரை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த கார்னரில் நாலு பூ தள்ளி கீழே போட்டுக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த லைனில் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு சைடு விட்டுட்டு அடுத்த சைடு வந்து விட்டு எடுத்துக்கோங்க. ஒயர் திரும்பிச்சு அப்படின்னா நீங்கள் திருப்பிட்டு கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா கையை வச்சு லைட்டாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக சமமாக ஆகிடும் அது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு சைடு இருக்க ஒயரையும் அந்த மூணு ஒயரையுமே சேர்த்து பிடிச்சிட்டு லைட்டாக அந்த மாதிரி பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது சமமாக வந்துடும். இது பிகினர்ஸ்க்காக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பிடிச்சி இழுக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக சமமாக வந்துடும். ஒன்று மேலே ஒன்று இல்லாமல் கரெக்டாக சமமாக வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கைப்பிடி வந்து எந்த தப்பும் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ அவ்வளோதான். சமமாக வச்சதுக்கப்புறமா ஒயர் ஏதாவது திரும்பி இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. உள்ளே இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு திருப்பிக்கோங்க.
இப்போ கரெக்டாக அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா அப்படியே நம்ம பக்கம் திருப்பிக்கோங்க. இந்த கைப்பிடி பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி வச்சு போடும்போது உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ நம்ம அளந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கைப்பிடி எந்த அளவுக்கு நம்ம போட்டிருக்கோமோ சேம் அதே சைஸில் அளந்துக்கோங்க. கரெக்டாக அந்த கார்னரில் வச்சு இந்த நாலு பூக்கு கீழே வரைக்கும் கொண்டு போயிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது வந்து நம்ம உள்ளே சொருகி விடுறதுக்காக இந்த மாதிரி அளந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ நம்ம போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து வயலட் கலரில் ரன்னிங் ஒயர் வந்து இவ்வளோ இருக்குது, அதனால் நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எல்லோ கலர் இருந்ததுன்னா எல்லோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துகிட்டு உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி விடுவோமோ உள்ளே விட்டுட்டு வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். இப்போ பாருங்கள், ரன்னிங் ஒயர் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை அடி அளவுக்கு விட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. டைட்டாக பிடிச்சிக்கோங்க, லூஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், ரைட் சைடு நம்ம வச்சுருந்த ரன்னிங் ஒயர் இருக்குது. லெஃப்ட் சைடு நம்ம உள் ஒயரோடு சேர்த்து ஒரு அரை அடி விட்டுருக்கோம் இல்லையா, அது அந்த ரன்னிங் ஒயரோடு சேர்த்து இருக்குது. இப்போ ரைட் சைடு இருக்க ஒயரை அப்படியே லெஃப்ட் சைடு கொண்டு போயிட்டு லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மலாக கூடைக்கு எப்படி மடிப்போமோ அதே மாதிரி காட்டுறேன் பாருங்கள். ஒரு லூப் மாதிரி க்ரியேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ட்விஸ்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா லெஃப்ட் சைடு இருக்க உள் ஒயர் மூணு ஒயர் இருக்கு இல்லையா, அதோடு சேர்த்து அந்த நம்ம ரன்னிங் ஒயர் அரை அடி விட்டோம் இல்லையா, அதையும் சேர்த்து அப்படியே உள்ளே விட்டுருங்க. அந்த லூப் உள்ளே விட்டு ரன்னிங் ஒயரை இழுத்தீங்க அப்படின்னா ஒரு முடிச்சு வந்து விழுந்துடும் நமக்கு. பாருங்கள், அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு ரன்னிங் ஒயரை ரைட் ஹேண்ட் சைடு வச்சு இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மூணு ஒயரையும் இது உள்ளே விட்டு இழுத்துருங்க. அவ்வளோதான், நாட்டை டைட் பண்ணிடலாம். அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வாங்க. இப்போ நான் கொண்டு வரேன் பாருங்கள், அதே மாதிரியே மேலே மேலே வச்சு அப்புறமா லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வரும்போது உங்களுக்கு கரெக்டாக அதை வந்து முறுக்கு முறுக்கிட்டு வரும். அதுதான் murukku kaipidi. அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்துருங்க. ரன்னிங் ஒயரை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு வந்து மடிச்சுட்டு மூணு ஒயரையும் உள்ளே விட்டு நாட்டை டைட் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளாக போட்டுடலாம். நான் ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு காட்டியிருக்கேன். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை பார்த்தே போட்டுடலாம். பாருங்கள், லெஃப்ட் ஹேண்ட் சைடு முடிச்சிட்டோம். அடுத்து ரைட் ஹேண்ட் சைடு நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு போடுங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கூடைய கரெக்டாக கீழே வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ரைட் ஹேண்ட் சைடு மடிச்சுட்டு சேம் அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு இருக்க மூணு ஒயரையும் அந்த லூப் உள்ள விட்டு நாட்டை டைட் பண்ணிடணும்.
ஒவ்வொரு நாட்டும் போடும்போது நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துருங்க. அதே மாதிரியே லைட்டாக அந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு லூப் ஃபார்ம் ஆகிடும். லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க அந்த மூணு வயரையும் சேர்த்து இந்த மாதிரி உள்ளே விட்டு எடுத்துகிட்டு நாட்டை டைட் பண்ணிக்கோங்க. அடுத்து ரைட் சைடு கொண்டு வந்துருங்க. இதே மாதிரியே தான் நம்ம ஃபுல்லாகவே போட போகிறோம். ரைட் சைடு இந்த மாதிரி மடிச்சுட்டு ட்விஸ்ட் பண்ணி அந்த ரைட் சைடு இருக்க மூணு வயரையும் உள்ளே விட்டு டைட் பண்ண போகிறோம். அதே மாதிரி ரன்னிங் வயரை வந்து லெஃப்ட் சைடு கொண்டு வந்து லெஃப்ட் லெஃப்ட் சைடு இருக்க மூணு வயரையுமே உள்ளே விட்டுட்டு நாட்டை டைட் பண்ண போகிறோம். அவ்வளோதான். சேம் இதே மற்ற மெத்தடில் ஃபுல்லாகவே அப்படியே போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். ரைட் சைடு வரும்போது ரைட் சைடு வயரை வந்து உள்ளே விட்டு வெளியில் எடுக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு வரும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க மூணு வயரையும் உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வெளியில் எடுத்துடணும். அவ்வளோதான். ஒவ்வொரு முடிச்சும் போடும்போது உள் வயரோடு சேர்த்து நல்லா டைட்டாக இழுத்து பிடிச்சி போட்டிங்க அப்படின்னா நல்லா டைட்டாக இருக்கும். கைப்பிடி பார்க்கவுமே நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங்குமே சூப்பராக வரும். பாருங்கள், நான் போட்டுட்டு நான் டைட் பண்ணுறேன். இதே மாதிரியே டைட் பண்ணிக்கோங்க. இப்போ ரைட் சைடு முடிச்சதுக்கப்புறமா left side, right side left சைடுன்னு மாற்றி மாற்றி நம்ம அப்படியே போட்டுகிட்டே வர வேண்டியது தான். வேறு எந்த சேஞ்சஸுமே இல்லை. நம்ம சேனலில் ஏற்கனவே ரெண்டு ஒயரில் உருட்டு கைப்பிடி எப்படி போடுறதுன்ற வீடியோவும் இருக்குது. அதே மாதிரி பட்டை கைப்பிடி, அந்த கைப்பிடி பார்த்திங்கன்னா beginners கூட ஈஸியாக போட்டுடலாம். கைப்பிடி போட தெரியாதவங்க கூட ஈஸியாக போடுற மாதிரி பட்டை கைப்பிடி எப்படி போடுறதுன்னு சொல்லி தந்திருப்பேன். அந்த வீடியோவுமே இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன் ரோல் ஒயர் கூட, ரெண்டு ரோலில் Cross cut Koodai, அதாவது டாட் டிசைன் கூட வந்து புளியங்காய் கூடன்னு சொல்லுவாங்க, அந்த கூடையும் போட்டிருக்கோம். வீடியோ வந்து சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ லெஃப்ட் சைடு வரோம். அதே மாதிரி சேம் ரைட் சைடும் லூப் ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம ரைட் சைடு இருக்க மூணு ஒயரையும் உள்ளே விட்டு நாட்டை டைட் பண்ணிக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு வந்து லெஃப்ட் சைடு இருக்க ஒயரை உள்ளே விட்டு நாட்டை டைட் பண்ணணும். அவ்வளோதான். இதே மாதிரி போட்டுகிட்டே வாங்க. இப்படியே நீங்கள் பின்னிட்டே வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம அரடி விட்டோம் இல்லையா, அந்த ஒயர் வந்து அப்படியே மறைஞ்சிடும். நமக்கு வந்து அது தெரியாது. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நம்ம அப்படியே பின்னிட்டே வரணும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு க்ளோஸாக வச்சு காட்டுறேன். அந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஆப்போசிட் சைடு வந்து பட்டையாக வரும். உங்களுக்கு வந்து மேலே வந்து முறுக்கிக்கிட்டு இந்த மாதிரி இருக்கும். பார்க்கவே டிசைன் வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ நான் க்ளோஸ்அப்பில் எப்படி போடுறதுன்னு இன்னொரு தடவையும் காமிச்சிடுறேன் பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடு மடிச்சுட்டு லெஃப்ட் சைடு இருக்க அந்த மூணு வயரையுமே அது உள்ளே விட்டு இழுத்தோம் அப்படின்னா அந்த நாட் வந்து டைட் ஆயிரும். அதுக்கப்புறமா ரைட் சைடு கொண்டு வாங்க. அந்த வயரை ரைட் சைடு கொண்டு வந்துட்டு லைட்டாக அந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு லூப் ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறமா ரைட் சைடு இருக்க அந்த மூணு வயரையும் உள்ளே விட்டு இந்த மாதிரி ரன்னிங் வயரை இழுத்ததுக்கப்புறமா டைட் ஆகிடும். இப்போ அப்படியே திருப்பிக்கணும். அப்படியே திருப்பிட்டு லெஃப்ட் சைடு இதே மாதிரி ரைட் சைடு மாற்றி மாற்றி நம்ம அப்படியே போட்டுகிட்டே வரணும். கிட்டத்தட்ட நான் லாஸ்ட்டாக போட்ட பட்டை கைப்பிடி அந்த அந்த கைப்பிடியுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். நம்ம வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு அந்த மாதிரி மாற்றி போடுற மாதிரி தான் இருக்கும். அந்த கைப்பிடியுமே நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது போட்டு பாருங்கள். இந்த கூடைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கைப்பிடி வந்து கரெக்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் ரெண்டு வயரில் போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள், போட்டு பாருங்கள். மூணு வயர்லேயுமே நம்ம உருட்டு கைப்பிடி எப்படி போடுறதுன்ற வீடியோவுமே போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இதை பார்த்தே நீங்கள் போட்டுகிட்டே வரலாம். ஃபர்ஸ்ட் நாட்டு போடும்போது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம வந்து அது கரெக்டாக நம்ம ரைட் சைடு கொண்டு வந்து அந்த நாட் போடுற வரைக்கும் தான். அதுக்கப்புறமா ஈஸியாக போட்டுடலாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து முக்கால்வாசி அளவுக்கு பின்னிட்டேன். நமக்கு வந்து வயர் இன்னுமே இருக்குது, நம்ம அப்படியே பின்னிட்டே வர வேண்டியது தான். திருப்பி இன்னொரு தடவையும் சொல்லிடுறேன். ரைட் சைடு போகிற வயரை நம்ம லைட்டாக ட்விஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு லூப் ஃபார்ம் ஆகும். அந்த லூப் வில்ல ரைட் சைடு இருக்க மூணு வயரையுமே உள்ளே விட்டு அந்த ரன்னிங் வயரை பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா டைட் ஆகிடும். அதே மாதிரி ரன்னிங் வயரை லெஃப்ட் சைடு கொண்டு வந்துட்டுங்க. கொண்டு வந்ததுக்கப்புறமா அதுவுமே நீங்கள் திருப்பினீங்க அப்படின்னா லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு லூப் ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறமா லெஃப்ட் சைடு இருக்க வயரை அந்த மூணு வயர் போகுது இல்லையா, அதை வந்து லெஃப்ட் சைடு க்ரியேட் பண்ண லூப் உள்ள விட்டு இழுத்தீங்க அப்படின்னா டைட் ஆயிரும். சேம் அவ்வளோதான். அதுக்கப்புறமா இந்த மாதிரி மேலே வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் திருப்பும்போது உங்களுக்கு அந்த முறுக்கு கைப்பிடி வந்து கரெக்டாக வரும். நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ அப்படியே போட்டுகிட்டே வாங்க. ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமா நம்ம எப்படி சொருகிறது கட்டுறது எல்லாமே பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி சொருகிறதுக்காக விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம அது வரைக்குமே பின்னிட்டு வந்துடலாம். நான் கை வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது வரைக்குமே பின்னிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாகவே பின்னி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் முறுக்கு கைப்பிடி. பின்னாடி பார்த்தீங்கன்னா பட்டையாக வந்திருக்கு பார்த்தீங்களா. மேலே பார்க்கும்போது நமக்கு வந்து முறுக்கிக்கிட்டு இருக்கும் வயரு, அதுதான் முறுக்கு கைப்பிடி.
ஃபினிஷிங் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் நல்லா ஒவ்வொரு நாட்டையும் இழுத்து டைட்டாக போடும்போது இதே மாதிரியே உங்களுக்கு கைப்பிடி கிடைக்கும். இப்போ கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம் இல்லையா, அதே கைப்பிடி அளவுக்கு இருக்கான்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக நம்ம அந்த கைப்பிடி எந்த இதில் சொருகியிருக்கோமோ சேம் அதே மாதிரி நாலாவது பூவில் வந்து சொருகியிருந்தோம், அதே மாதிரியே சொருகிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒரு அடிக்கிட்ட விட்டுக்கோங்க. ரன்னிங் ஒயரை விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நமக்கு ரன்னிங் ஒயர் தேவைப்படாது. ஃபஸ்ட்டு நீங்கள் அளந்துட்டு அதுக்கப்புறமா ரன்னிங் ஒயர் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்டிருக்க பொடி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரன்னிங் ஒயரை வந்து கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக நாலாவது பூக்கு கீழே வந்து ஃபஸ்ட்டு உள் ஒயரை வந்து உள்ளே இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிக்கோங்க. எல்லா ஒயரையும் சேர்த்து உள்ளே இன்செர்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உள் ஒயரை இன்செர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே கையை விட்டு இழுத்தீங்க அப்படின்னா அது வந்து டைட் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து கட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். அது பக்கத்தில் இருக்க நாட்லேயே இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு இழுத்துட்டு அப்புறமா திருப்பியுமே அது பக்கத்து ஹோல்லையே விட்டு வெளியில் இழுத்துக்கோங்க. நான் இது வந்து எப்படி கைப்பிடி வந்து எப்படி கட்டுறதுன்ற வீடியோ லாஸ்ட்டு வந்து த்ரீ மூணு ஒயர் ஹேண்டில் போட்டிருந்தேன், அதுலேயுமே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ஒயர் ஹேண்டில் எப்படி போடுறது அந்த உருட்டு கைப்பிடி அதுவுமே சொல்லி கொடுத்துருக்கேன். இது புரியலன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று உள்ளே சுற்றிட்டு அப்புறமா அப்படியே நம்ம வந்து சொருகி விட்டுற வேண்டியது தான், அவ்வளோதான். நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்படி போடுறது அப்படின்றது புரியும்.
பாருங்கள், அப்படியே சுற்றிலும் கட்டிகிட்டே வாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். நம்ம கட்டினது வந்து அவ்வளோவா தெரியாது, பார்க்க நல்லாயிருக்கும். அது மேலேயே சுற்றிட்டே வாங்க. பக்கத்தில் இருக்க ஹோல்ஸில் விட்டு விட்டு வெளியில் எடுத்திங்கன்னா லைனாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வந்து கட்டியிருக்கிறது வந்து அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறமா சொருகி விட்டுருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ எப்படி சொருகிறதுன்னு பார்க்கலாம். அந்த ஒயர் போகிற வாட்டத்துக்கு லெஃப்ட் சைடு இருந்ததுன்னா இதே மாதிரியே சொருகி, ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு சொருகிட்டு வந்துடுங்க. அதே ரைட் சைடு இருந்தது அப்படின்னா லெஃப்ட் சைடு அப்படியே பார்த்த மாதிரி சொருகிட்டு வந்துடலாம். அந்த ஒயர் எந்த வாட்டத்துக்கு போகுதோ அதே மாதிரியே நீங்கள் சொருகி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பூ கிட்ட சொருகி விட்டுருங்க. நல்லா இழுத்து எந்த அளவுக்கு பெரிய பெருசாக இருக்கோ அது ஃபுல்லாகவே சொருகி விட்டுட்டீங்க அப்படின்னா கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபைனலாக நம்ம உள் வயரையுமே சொருகி விட்டுடலாம். சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு எந்த சைடு உங்களுக்கு வாட்டம் வருதோ அந்த சைடு அப்படியே சொருகி விட்டுருங்க. இப்போ இந்த சைடு இருக்க கைப்பிடிக்கு வந்து ஒரு அடி அளவுக்கு வயர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சேம் நம்ம அங்கே எப்படி கட்டணுமோ அதே மாதிரியே கட்டிக்கோங்க. நம்ம கைப்பிடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த வயருக்கு அந்த நாட்டுக்கு பக்கத்தில் சரிங்களா, அப்படியே விட்டுட்டு உள்ளே விட்டு வெளியில் எடுத்து இந்த மாதிரி இன்ட்டு ஷேப்பில் கொண்டு வந்துட்டு அப்புறமா நீங்கள் அப்படியே சுற்றி சுற்றி கட்டிகிட்டே வரணும். இதை அப்படியே ஃபுல்லாக கட்டிடுங்க. அதுக்கப்புறமா உள் வயரையுமே சொருகி விட்டுட்டு எக்ஸஸாக இருக்க வயரையுமே கட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாகிடும், கைப்பிடி ரெடி ஆகிடும். ஃபுல்லாகவே சொருகி முடிச்சுட்டு எக்ஸஸாக இருக்க வயர் எல்லாமே கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபினிஷ் ஆகிடுச்சு நமக்கு. கைப்பிடி பார்த்திங்கன்னா சூப்பராக நீட்டாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் போட்டு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது மாதிரி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து ஆன்சர் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.